அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆல்ரெடி வந்து tet exam வந்து எப்படி அட்டன் பண்ணலாம், ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறத சொன்னோம். அது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்னொன்று ஒன்று என்ன அப்படின்னா, எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தோம். நம்ம சென்டரில் எப்படி படிப்போம், எப்படி ஷார்ட்கட்ஸ் வச்சு ஒவ்வொன்றுக்கும் வந்து ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி எப்படி படிப்போம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தோம். இப்போ ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணுறதுக்கான சீக்ரெட்ஸ் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கொஸ்டினை வந்து நம்ம அனலைஸ் பண்ணணும். எந்த ஏரியால எவ்வளோ வெயிட்டேஜ் கொடுத்து எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க, எந்த ஏரியா படிச்சா நம்ம வந்து ஈஸியா அந்த 82 மார்க்கை வந்து கிராஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்கணும். அப்படி பார்க்குறப்ப நீங்க ஃபர்ஸ்ட் தமிழ் சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, தமிழை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் வந்து 20 25 மார்க் தாராளமாக போடலாம். ஏன்னா ரொம்ப படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதே சேம் டைம் வந்து கொஞ்சம் நிறையவும் இருக்கும் படிக்கிறதுக்கு. இப்போ இலக்கணம் பார்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இலக்கண பார்ட் வந்து 6th 10th வரைக்கும், இது வந்து பேப்பர் 2க்கு நான் சொல்றேன். பேப்பர் 2 சயின்ஸ் மேக்ஸுக்கு தான் இப்போ நம்ம அனலைஸ் பண்றோம். பேப்பர் 2ல வந்து தமிழுக்கு வந்து எப்படின்னா 6th to 10th 8 question வந்து இலக்கணத்துல கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப பேசிக் இலக்கணத்துல இருந்து ஒரு 1 or 2 questions வந்து கொஞ்சம் ஹார்டா அப்படி இலக்கணத்துக்கு போகும், அவ்வளவுதான். மற்றபடி அதோட வெயிட்டேஜ் இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் 8 மார்க்கு. அந்த 6th 10th வரைக்கும் அந்த இலக்கணம் படிக்க நமக்கு குறைஞ்சது ஒரு 3 டேஸ் போதும். அது ஈஸியா எதை படிச்சா எப்படி மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிறத கரெக்டா நம்ம பார்த்து பண்ணணும். அதே மாதிரி செய்யுளை பொறுத்த வரைக்கும் 6th 10th வரைக்கும் 8 மார்க் கேட்பாங்க செய்யுள்ளையும். அதாவது யாரு அந்த நூல் பெயர் என்ன, நூல் ஆசிரியர், அந்த ஆசிரியர் எழுதின பாடல்கள், அது எத்தனை பாடல்கள், எந்த நூல்ல இடம்பெற்றிருக்குது, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து ஒரு 8 மார்க் வரும். அப்ப இந்த ரெண்டு மட்டும் பார்த்தாலே கிட்டத்தட்ட 16 மார்க் எடுத்தலாம். இதுக்கப்புறம் தான் அந்த உரைநடை. இப்ப உரைநடையை விட்டுறணுமா கேட்டா அப்படி விடக்கூடாது. என்ன உரைநடையில நம்ம மெயினா பார்க்கணும் அப்படின்னா, எல்லா அதாவது 6thலயும் சரி 7thலயும் சரி 8th அந்த 6th to 10th எல்லாத்துலயுமே வந்து தமிழ் மொழியை பற்றின ஒரு வரலாறு, அந்த அதோட சிறப்பு பத்தின ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்துல இருந்து கண்டிப்பா எவரி இயர் வந்து கொஸ்டின் வந்து வரும். அப்ப அதை நம்ம எப்படி படிக்கலாம், அந்த பாடங்களை நம்ம எப்படி பாயிண்ட் அவுட் பண்ணி தனியா எடுக்கலாம், அந்த பாடத்துக்கான வெயிட்டேஜ் என்ன, அந்த இதை வந்து ரொம்ப மெயினா பார்க்கணும். அந்த தமிழ் பத்தின அந்த வரலாற்று, அந்த தமிழ் மொழியோட சிறப்பை பேசுறது அப்படிங்கிறப்ப அதுக்கு வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசணும். அடுத்து வந்து தமிழ் அறிஞர்களோ இல்ல போராட்ட வீரர்களோ யாராவது ஒருத்தவங்களை பத்தி அதுல கொடுத்திருந்தா, அதாவது தமிழ் பாடத்துல வந்து உரைநடை பகுதியில கொடுத்திருந்தா அதுல இருந்தும் கொஸ்டின்ஸ் வர வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நம்ம இது மாதிரி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி இந்த டாபிக்ஸ் வந்து அதிகம் படிக்கும்போது நம்ம வந்து ஈஸியா தாராளமா 20 மார்க் எடுக்கலாம் தமிழை பொறுத்த வரைக்கும். இப்ப 82 எப்படி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி எடுக்கிறது, அது வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல எப்படி எடுக்கிறது, அதுதான் நம்ம வந்து Nimalan payilagathula நம்ம சொல்லி தர்றது. அதே மாதிரி ஒரு 100 பேர் சேர்ந்தோம் அப்படின்னா எப்படியும் எபோ 60 பேருக்கு மேல வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நமக்கு வந்து கிளியர் பண்ணி காட்டியிருக்காங்க. அந்த ஸ்மார்ட் ஒர்க் தான் நம்ம எப்படி அப்படிங்கறத சொல்றோம். அடுத்து இங்கிலீஷ் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் கிராமர் பார்த்தீங்க அப்படின்னா 6th 10th வரைக்கும் 15 கொஸ்டின்ஸ் இடம் வருது. 15 மார்க்குக்கு கேட்குறாங்க. பெரிய லெவலில் கஷ்டமே கிடையாது, ரொம்ப ஈஸி. இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் பார்க்க தான் பயமா இருக்கும். ஆனால் இங்கிலீஷ் தமிழை விட தமிழ் படிக்கிறதுல ரொம்ப நிறைய டைம் பண்ணி படிக்கிறத விட இதுல வந்து ரொம்ப கம்மியான டைம்லயே இங்கிலீஷ் வந்து நம்ம ஈஸியா மார்க் எடுக்கலாம். அந்த கிராமருமே நம்ம எப்படின்னா புக் பேக்ல இருக்கிற அந்த கிராமரு, அந்த ப்ராக்டிஸ்க்கு கொடுத்துருக்குது, எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்குது, சின்ன சின்ன அந்த கொட்டேஷன்ல கொடுத்துருக்குது, இது மாதிரி மட்டுமே பார்த்தாலே கண்டிப்பா 15 கொஸ்டின் அடிக்க முடியும். அதுல எந்த மாற்றமுமே இல்லை. அதுக்கும் நம்ம சென்டர்ல ஒரு சின்ன சின்ன ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணி அதை எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லுவோம். அதே மாதிரி போயத்தை பொறுத்த வரைக்கும் 6ல இருந்து 10வது வரைக்கும் 5 கொஸ்டின்ஸ் இடம்பெறும். அந்த 5 கொஸ்டின்ஸும் ஒன்று ஆத்தர், அந்த ஆத்தர் இது, அப்படி இல்லை அப்படின்னா ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் எடுத்தோம் அப்படின்னா அந்த இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். அந்த 6th இருந்து 10th வரைக்கும் அந்த போயத்துக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். அதை நம்ம எடுத்துட்டு அதுவும் ஃபெமிலியரானது ஒன்று இது கேட்பாங்க அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்றதுதான் அங்கே வரும். அந்த மாதிரி உள்ள கொஸ்டின்ஸ் எடுக்கும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்போ வந்து ரொம்ப கஷ்டப்படாம நம்ம 20 மார்க் வந்து இங்கிலீஷ்ல எடுத்துடலாம். ஆல்ரெடி அங்க நான் 16 மார்க் சொன்னேன். அது ரொம்ப ரொம்ப சுலபம். ஒரு 3-4 நாள்ல படிக்கக்கூடிய ஒண்ணு. அது ரிப்பீட் ரிவிஷன் பண்ணும்போது கண்டிப்பா வந்துடும். தமிழ் செய்யுளை பொறுத்த வரைக்கும் ஷார்ட்கட் செய்யுள் எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் இருக்கு. இப்போ வந்து ஒவ்வொன்றையும் நம்ம அந்த மாதிரி வச்சு படிக்கும்போது எப்ப கேட்டாலும் சொல்ற அளவுக்கு நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியும். இப்ப எக்ஸாம்பிள் வந்து பழமொழி 400 எழுதுனது வந்து முன்றுறை அரையனார் அப்படிங்கிறவர் எழுதியிருப்பாரு. பழமொழி 400 அப்படிங்கிற நூல் எழுதினவர் முன்றுறை அரையனார். அப்ப பழமொழி கேட்டா 3 அரை, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்பயுமே மறக்க மாட்டோம். அது மாதிரிதான் இங்க வந்து நம்மளோட சென்டர்ல வந்து கோச்சிங் கொடுப்போம். அடுத்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இதுதான் வந்து டிசைடிங் ஃபேக்டர் மாதிரி. ஆக்சுவலா இதுக்கு பயந்து தான் அந்த சயின்ஸ் மேக்ஸ் இருக்கிறவங்களால ஸ்கோர் பண்ண முடியாம 82 கிராஸ் பண்ண முடியாம ரொம்ப வந்து பாஸோட அந்த பர்சன்டேஜ் தேர்ச்சி சதவிகிதம் வந்து ரொம்ப கம்மியாகுது. ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறது, அளவியலை பொறுத்த வரைக்கும் 4 to 5 questions. இப்போ அளவியல்ல வந்து ஃபார்முலாஸ் படிச்சா போதும், அந்த ஃபார்முலாவை எப்படி அப்ளை பண்ணணும் அது தெரிஞ்சா போதும். இங்கே நீங்க ஃபார்முலாஸே படிக்கலனாலும் பரவாயில்ல, ஃபார்முலாஸ் மறந்தாலும் பரவாயில்ல, கால்குலேஷன்ல மிஸ் பண்ணாலும் பரவாயில்ல, இந்த 4 to 5 questions வந்து எப்படி அடிக்கலாம், அளவியலை பொறுத்த வரைக்கும் எப்படி அடிக்கலாம் அப்படிங்கிற ட்ரிக்ஸ் வந்து நம்ம சென்டர்ல சொல்லுவோம். அதே மாதிரி எண்ணியல் பொறுத்த வரைக்கும் எண்ணியலையும் 4 to 5 questions. இந்த எண்ணியல் வந்து மேக்ஸிமம் வந்து அந்த டென்த்ல ஒரு 4-5 பயிற்சியில இந்த எண்ணியல் கொஸ்டின்ஸ் வந்து அதிகமா இடம்பெறும். அந்த 4 to 5 பயிற்சியில அதுல இருக்கிற சம்ஸ் வந்து சிலது வந்து ஒர்க் அவுட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும், சிலது கொஸ்டின்ல இருந்தே நம்ம ஆன்சர் எடுக்கிற அளவுக்கு சில ட்ரிக்ஸோட சொல்லி தர முடியும். அதே மாதிரி வாழ்வியல் கணிதம் பாத்தீங்கன்னா 6 to 8 questions வரும். அந்த வாழ்வியல் கணிதம் ஃபுல்லா வந்து எதுல இருந்து வந்து இன்க்ளூட் ஆகும் அப்படி பாத்தீங்கன்னா 8th இருந்து கஷ்டமான டாபிக்ஸ் வந்து 8th இருந்து வரும், கொஞ்சம் ஈஸியா இருக்கிறது 7th இருந்து வரும், 7th கொஞ்சம் 8th கொஞ்சம் அது மாதிரி போகும். அப்ப அந்த வாழ்வியல் கணிதத்தை மட்டும் நீங்க படிச்சாலே 6ல இருந்து 8 கொஸ்டின்ஸ் போட முடியும். அந்த மாதிரி பிரிச்சு கொடுத்துருவோம். அதே மாதிரி இயற்கணிதத்தை பொறுத்த வரைக்கும் அல்ஜிப்ரால சில ஃபார்முலாஸ் இருக்கு. அந்த அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5 ஃபார்முலா, அதையும் படிக்க கஷ்டமா இருந்துச்சுன்னா ஒரு 3 ஃபார்முலா வந்து ஃபிக்ஸ்டா, அந்த 3 ஃபார்முலாவில வச்சு நீங்க கிட்டத்தட்ட 3 கொஸ்டின்ஸ் கிட்டக்க போடலாம். அப்போ 3 to 5 questions எப்பயுமே இயற்கணிதத்தை இதுல இருந்து ஆவரேஜா வந்து ஒரு 4 கொஸ்டின் வச்சுக்கலாம், எப்பயுமே கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். அதை வந்து ஈஸியா நம்மளால எடுக்க முடியும். அடுத்து வடிவியல் பொறுத்த வரைக்கும் வடிவியல்ல வந்து ரொம்ப அழகா பேசிக்கான ஒண்ணு, பேசிக்கா அந்த டிகிரிஸ் எவ்வளோ என்ன அப்படிங்கறத வந்து அழகா மைண்ட்ல வச்சு அந்த மத்த எப்படி கேட்டாலும் அதை அடிக்கிற மாதிரியான ஒண்ணு வந்து நம்ம சென்டர்ல கொடுக்க முடியும். அடுத்து பாருங்க முக்கோணவியல். முக்கோணவியலை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன டேப்லெட் காலம் தான். அந்த டேப்லெட் காலத்தை வச்சு முக்கோணவியல்ல என்ன கொஸ்டின்ஸ் கேட்டாலும் நம்மளால ஈஸியா போடுற அளவுக்கு கொண்டு வர முடியும். அதுல இயர் பை இயர் வந்து 3 to 4 questions இடம்பெறுது. அதே மாதிரி புள்ளியியல் நிகழ்தகவு பொறுத்த வரைக்கும் அந்த மீன் மீடியன் மோடு அதுல இருந்து எப்படி ஒரு கொஸ்டின்ஸ் இடம்பெற்றோம். அப்போ ஒரு கொஸ்டின் நெக்லெக்ட் பண்ணிடலாம். நிகழ்தகவை பொறுத்த வரைக்கும் சீட்டுக்கட்டு இல்ல காயின்ஸ், இந்த ரெண்டுல இருந்து தான் கொஸ்டின்ஸ். அப்போ வந்து ஈஸியா நம்ம வந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி இது பண்ண முடியும். இதை தாண்டி கொஸ்டின்ஸ் வருது அப்படின்னா அது ஒரு 2 to 3 questions வரும். அப்ப அது அதிகபட்சம் வந்து இந்த ஆயத்தொலை வடிவியல்ல போகலாம். அந்த முக்கோணத்தை அமைக்குமா, நடுப்புள்ளியில் சந்திக்குமா, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் ஆயத்தொலை வடிவியல்ல போகும். அதுவும் ஜஸ்ட் ஃபார்முலாஸ் தான். அப்படியே அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணாமலே கண்டுபிடிக்கிறதுக்கான வழியும் நம்மளால கொடுக்க முடியும். அப்ப இது வந்து ஈஸியா இந்த சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் மேஜர்ல இருக்கிறவங்க அந்த tet pass பண்றதுக்கு சரியான ஒரு வழியை வந்து கண்டிப்பா எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. 82 மார்க்ஸ் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஜஸ்ட் 82 மார்க்ஸ் தான். அது வந்து ஈஸியா சயின்ஸ் மேக்ஸ்ல வந்து ஈஸியா எடுக்க முடியும். அது மேக்ஸ் வந்து படிக்காமலே எடுக்கலாம். படிக்காமலே அளவியல் எண்ணியெல்லாம் ஈஸியா கொஸ்டின்ஸ் போடுறதுக்கான எல்லா ஷார்ட்கட் ட்ரிக்ஸும் வந்து ஈஸியா பயன்படுத்தலாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இயற்பியல்ல இருந்து 7 to 8 questions வரும். அந்த இயற்பியலை பொறுத்த வரைக்கும் சில டாபிக்ஸ் அப்படியே ரொம்ப மைனூட்டான டாபிக்ஸ் தான் இருக்கும். அதாவது அந்த இயற்பியல்ல இருக்கிற மின்னூட்டவியல், லைட்டு, அந்த சவுண்டு, இந்த இதுக்குள்ள வந்து கொஸ்டின்ஸ் எப்பயுமே இடம்பெற்றோம். அதை வந்து நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி பிக் பண்ணி படிக்கும்போது அசால்ட்டா வந்து ஒரு 5 கொஸ்டின்ஸ் போட முடியும். அந்த இந்தந்த டாபிக் வந்து ரிப்பீட்டடா இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒரு சின்ன சின்ன அந்த அளவு வீடுகள், அலகுகள் அப்படி இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து ஷார்ட்கட் மூலமா நம்ம மெமரியில வச்சு ஈஸியா வந்து நம்மளால எடுக்க முடியும். அதே மாதிரி வேதியியலை பொறுத்த வரைக்கும் அதே சேம் ப்ரையாரிட்டி தான் கொடுக்குறாங்க, 7 to 8 questions. இதுல பாத்தீங்கன்னா அந்த அமிலம் காரத்துல வந்து இயர் பை இயர் கொஸ்டின்ஸ் வந்துடும். அமிலம் காரத்துல வந்து கொஸ்டின்ஸ் வராமே இருக்காது. அப்படி இப்ப ஒரு எப்ப எந்த ஒரு இடத்துல வந்து நம்ம கவர்மெண்ட் எக்ஸாம்ல, காம்படிட்டிவ் எக்ஸாம்ல நம்ம மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் சரியா போடுற கொஸ்டினை வந்து நம்ம தப்பா போட்டோம்னாலே நமக்கான வெற்றி வாய்ப்பு கண்டிப்பா குறைஞ்சு போயிடும். அதுக்கு பதிலாக நம்ம எத்தனை கொஸ்டின் வேணாலும் சரியா போடலாம், அது வந்து பிரச்சனை கிடையாது. எல்லாராலையும் கரெக்டா போடக்கூடிய ஒரு கொஸ்டினை வந்து நம்ம எப்பயுமே தப்பு பண்ணிடக்கூடாது. அந்த தப்பை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம பின்னோக்கி தள்ளப்படுவோம். அது வந்து கவனமா பாத்துக்கணும். எப்பயுமே இயர் பை இயர் வர்ற கேட்கிற டாபிக்ல வந்து எந்த விதமான தப்பும் பண்ணாம ஒரு நல்ல ஷார்ட்கட்டோட வச்சு அதை கரெக்டா அடிக்கிறதுக்கான அவ்வளவு ட்ரிக்ஸோட கொடுக்க முடியும். அடுத்து பாருங்க, பயாலஜியை பொறுத்த வரைக்கும் 14 to 15 questions. இதை வந்து மேக்சிமம் வந்து நோய்கள், அந்த மரபியல், அந்த நோய் தடுப்பு செயல்கள், அடுத்து வந்து பிளட்டோட குரூப்பு, இது இல்லாம தாவர ஹார்மோன், விலங்கு ஹார்மோன், இந்த இதுலயே வந்து ஓரளவு ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் வரும். அந்த டாபிக் வந்து நம்ம ஷார்ட்கட்ஸ் வச்சு அதை அழகா கொண்டுட்டு போயிடலாம். அப்ப ஸ்மார்ட் ஒர்க்ல இப்ப 14ல இருந்து 15 கொஸ்டின் கேட்கிற இடத்துல கம்பல்சரி நம்மளால 10 கொஸ்டின் ரொம்ப கஷ்டப்படாமலே போட முடியும்.
அப்போ இப்படியெல்லாம் படிக்கும்போது இதை வச்சு தான் நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே டெட்டை பொறுத்த வரைக்கும் 82 மார்க்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ரீச் பண்ண முடியும். எங்க சென்டர்ல கண்டிப்பாக அதை ரீச் பண்றாங்க. இந்த ஒரு டாபிக், இந்த ஒரு சீக்ரெட்ஸ் தான், இந்த ஒரு ட்ரிக்ஸ் தான் வந்து நாங்கள் யூஸ் பண்ற ட்ரிக்ஸ். இதை வந்து வெளியில இருக்கிற வீட்ல இருந்து படிக்கிற ஒரு ஃபேமிலி விமனா இருக்கட்டும், இல்ல ஒர்க்கிங் போற ஒரு ஜென்னா இருக்கட்டும், கண்டிப்பா வந்து இது மாதிரி ஃபாலோ பண்ணி நீங்க படிக்கும்போது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து tet கிளியர் பண்ணலாம். நம்ம சென்டர்ல வந்து tet paper 1 paper 2க்கான கிளாஸஸ் வந்து ஆன்லைன் கிளாஸஸ், ஆன்லைன் பேட்ச் வந்து போயிட்டு இருக்குது. உங்களுக்கு விருப்பப்பட்ட நேரத்தில் ஆப் மூலியமா நீங்க படிக்கலாம். கூகுள் மீட் இருக்கு, டிஸ்கஷன் கிளாஸஸ் இருக்கும். அது இல்லாம ப்ராப்பரான டெஸ்ட் இருக்கும். எது ஒன்று நிக்கல, மனப்பாடம் ஆகல அப்படின்னு இண்டிவிஜுவலா ஒரு நம்ம ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ஒருத்தவங்களுக்கு வந்து கைட் பண்ண முடியும். அவங்களுக்கு வந்து செப்பரேட்டான ஒரு இதுவும் கொடுக்க முடியும். ஸோ விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, ஃபோன் பண்ணி என்கொயரி பண்ணிக்கோங்க. WhatsApp group and Telegram group கொடுத்துருக்கோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணி. இது இல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.